காட்டுக்குள் குடியிருப்பு தொழில் நிறுவனங்களுக்கு மத்தியில் டாஸ்மாக் கடை. தூத்துக்குடி மதுரை பைபாஸ் ரோடு தனுஷ்கோடி நகர் பகுதியில் திடீரென்று டாஸ்மாக் கடை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் மடத்துறை சேர்ந்த ராஜசேகர் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டியுள்ளார். அந்த வீட்டை திடீரென்று இடித்து டாஸ்மாக் கடை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த இடத்தில் டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு மதுபான கம்பெனி விற்பனை பிரதிநிதியாக இருக்கும் ஒருவர் தன்னுடைய முயற்சியால் இந்த இடத்தில் டாஸ்மாக் கடை கொண்டு வர நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். போலியான மதுபானங்களை விற்பனை செய்வதற்கு இது தகுந்த இடம் என்று அதற்கான நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே இது போன்ற கடை தெற்கு பகுதியில் ஒரு கடையும், மேற்கு பகுதியில் ஒரு கடையும், கிழக்கு பகுதியில் ஒரு கடையும் உள்ளது. புதியதாக இங்கு ஒரு டாஸ்மாக் கடை அமைக்கப்படுகிறது. இங்கே தொழில் நிறுவனங்கள், லாரி செட், அது போக அருகில் கேஸ் கம்பெனியும் உள்ளது. இங்கு டாஸ்மாக் கடை அமைக்கப்பட்டால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தினசரி ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் உள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே அப்பகுதியில் மர உற்பத்தி கம்பெனி நடத்தி வரும் கனிராஜ் என்பவர் டாஸ்மாக் மாவட்ட மேலாளருக்கு புகார் அளித்துள்ளார். ஆனால் இந்த புகாரை எல்லாம் கண்டுகொள்ளாமல் ஒவ்வொரு துறை அதிகாரியும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். இந்த பகுதியில் டாஸ்மாக் கடை அமைக்கக்கூடாது என்று அப்பகுதியில் 25 வருடமாக குடியிருந்து வரும் பொதுமக்களும் குற்றம் சாட்டுகின்றனர். ஆகையால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் டாஸ்மாக் மண்டல மேலாளர் இந்த தனுஷ்கோடி நகரில் டாஸ்மாக் மதுபான கடை அமைக்க அனுமதி அளிக்க கூடாது. மேலும் டாஸ்மாக் கடை அமைக்க வேண்டும் என்றால் கடையில்தான் அமைக்க வேண்டும். ஆனால் இங்கு குடியிருப்பு தீர்வை, குடியிருப்பதற்கான மின்சாரம் ஆகியவைகள் தான் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தனுஷ்கோடி நகரில் மதுபான கடை அமைக்க ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்பதுதான் அப்பகுதியில் உள்ள மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
மாநகராட்சி 15வது வார்டுலேருந்து தனுஷ்கோடி நகரில் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாக இந்த ஏரியாவில் நாங்கள் வசிச்சுட்டு வரோம். நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கோம். பாரத மாதா லாரி டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட இதில் வந்து நாங்கள் ஒரு 15-20 வருஷமாக இந்த இடத்துல தான் நாங்கள் தொழில் நடத்திருக்கோம். அது போக வீட்டு மனைகளும் இருக்குது. வீடும் கட்டிட்டு ஆள் வந்து குடி வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து இங்கே வந்து மதுபான கடைகள் புதுசாக வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது போக எங்கள் பாரத் கேஸ் பிளான்ட் பக்கத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட அதில் ஒரு 500-1000 வண்டிகள் ரெகுலராக வந்துட்டு போகுது. அந்த டிரைவர்களும் உள்ளே வந்து மதுபான கடைக்கு வருவதும், மறுபடி இரவு நேரத்தில் களவுகள் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் வந்து இதில் வந்து ஃபேமிலியை வந்து குடியேறிட்டு இருக்காங்க. வீட்டு மனைகள் தான் ஃபுல்லாகவே. இந்த வீடு வந்து வீட்டு மனைகள் கட்டி இப்போ யாருக்கும் தெரியாமல் மதுபான லைசன்ஸ் வாங்குறதுக்கு எல்லா அதிகாரிகளுக்கும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இபி வந்து வீட்டு தீர்வு, வீட்டு இபி தான் இருக்குது, கடை இபி கிடையாது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு பண்ணச்சிலேயே வீட்டு தீர்வை போட்டு வீட்டு எல்லாமே வீடுன்னு சொல்லி போட்டுட்டு கடைசியாக வந்து கடையாக மாற்றுறாங்க. அது எந்தெந்த அதிகாரிகளுக்கு அவங்க லஞ்சம் கொடுத்து பண்ணாங்கன்னு எங்களுக்கும் தெரியல. இதுவரை வீடு தான் வந்துட்டு இருக்குன்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். புதுசாக மதுபான கடைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்துட்டுனா இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து ரொம்ப பாதிப்படுவாங்க. அது போக ரொம்ப களவுகள் நடக்கும். ஏற்கனவே உள்ளே வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு யார் வந்தாலுமே களவுகள் நடக்கும். அதிகபட்சமாக இந்த பாரத் கேஸ் கம்பெனி வந்து டெய்லர் வந்து அதிகமாக ஓடுது. அதில் உள்ள கேஸ் பிளான்ட்டில் உள்ள டிரைவர்கள் அருகாமையில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டரில் தான் பாரத் கேஸ் பிளான்ட் இருக்குது. அது போக இது வந்து டிரைவர்கள் முழுக்க முழுக்க டிரைவர்கள் வந்து வந்துட்டு போகிற ஏரியா. தொழில் நிறுவனம் இருக்குது. இதில் டிரைவர் வந்து தண்ணியை போட்டுட்டு மறுபடி மறுபடி பெரிய பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சட்ட ஒழுங்கும் பாதிக்கும். நாங்கள் வந்து எங்கள் பகுதியின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கும் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் எங்களோட கோரிக்கையை நாங்கள் ஆல்ரெடி தெரிவிச்சிருக்கோம். மறுபடியும் தெரிவிக்க உள்ளோம். இங்கே டாஸ்மார்க் கடைக்கு வரக்கூடாது என்று எங்கள் மக்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
15வது வார்டு தனுஷ்கோடி நகர்லேருந்து சொல்கிறோம். இப்போ இந்த ஏரியாவில் நான் ஒரு 25 வருஷமாக தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடு குடியிருப்புகள்லாம் அங்கே வந்துக்கிட்டு இருக்குது சார். அதனால் இங்கே திடீர்னு ஒயின் ஷாப் பண்ணுறதுனால ரொம்ப சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படும். சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படும். அதனால் ஒயின் ஷாப் வராமல் இருக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் எப்படியாவது முயற்சி செய்யும்.